உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
ஹலோ நண்பர்களே, இனி என்ன பண்ண போறோம்னா இந்த மில்க் ஷேக் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுது இப்போ இந்த வீடியோவில் பாருங்க. இப்போ எதெல்லாம் வேணும்னா இந்த ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட்டு ரெண்டு வேணும்.
ஹாய்,
இந்த பிஸ்கெட் நேம் என்ன?
Oreo biscuit.
இது ஒரு Oreo பிஸ்கெட் எடுத்துக்கலாம்.
இப்போ ஓரியோ பிஸ்கட் ரெண்டு ஓரியோ பிஸ்கட் வைக்கலாம்.
இந்த இந்த
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அம்மா சாக்லேட் எடுத்துக்கலாம்.
ஐஸ்கிரீம் கூட எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். அம்மா போட்டு இந்த ஓரியோ பிச்சு
பிச்சு ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கணும்.
போட்டு
ஃபஸ்ட்டு இங்க பாருங்க, இப்போ பிச்சு போட்டுக்கிறோம்.
இந்த போட்டு காமிக்கிறோம். பாருங்க, நம்ம போட்டுக்கோங்க. அம்மா என்ன பண்ணணும், பிச்சு போட்டுக்கணுமா?
பிஸ்கெட் எல்லாமே போட்டுக்கணும்.
அம்மா இதோ இப்போ எட்டிக்கின்னு இந்த அம்மா இதோ இப்போ சாலத்து தனியாக தின்னு நம்மள இப்படி நொறுக்கின்னு பண்ணு நம்மள
இது எடுத்துக்கணும். நொறுக்கணும் நண்பர்களே.
சீக்கிரம் போயிட்டு போட்டு நொறுக்கிடணும்.
நொறுக்கிட்டு
அம்மா மிக்சியில் போட்டு அடிக்கணும். ஸ்டாப் பண்ண, ஸ்டாப் பண்ணு.
ம்
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
பிரதர் சிஸ்டர்னா யார் இருந்தால் நீங்கள் அவங்க கூட செஞ்சிக்கணும். சின்ன பசங்களாம் தனியாக செய்யக்கூடாது. கைனா அட்டிச்சுன்னா யார் பொறுப்புங்க? போட்ட முதல்ல ஜாடி எடுத்துக்கணும். அப்புறம் இதில் பிஸ்கெட்லாம் கொட்டிக்கணும். இதோ பாருங்க, இது மாதிரி கொட்டிக்கணும். இதோ அப்புறமா மூடி இல்லைன்னா ஒருத்தர் அவரை ஹெல்ப் பண்ணுவார் டெய்லியும்.
யார் அவரு?
எங்க மாமா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
போய் அடிக்கலாமா? வாங்க போகலாம். மூடி இல்லைனால தட்டு வச்சு பண்றாங்க. பாருங்க நம்மள, இந்த பாருங்க,
பாருங்க நண்பர்களே, கொஞ்சம் ஐஸ்கிரீமும் போட்டுக்கணும். ஐஸ்கிரீம் போட்ட பிறகு பாலும் கொஞ்சம் ஊற்றிக்கணும்.
ஆனா ஸ்பூன் எடுத்து போடுறான், ஸ்பூன் எடுத்து போறான்டா.
பால் சக்கரை போட்டுக்கணும்.
சின்ன காண்டு எடுத்து போட்டிக்கணும் ஐஸ்கிரீமு.
அப்புறம்
பால் ஊற்றிக்கணும்.
பால் எடுத்து ஊட்டிக்கணும் நம்ம.
பாலா?
ம்,
கொஞ்சம் போட்டுக்கணும்.
இதை பாருங்க, இதை பாருங்க, நிறையா போட்டிக்கணும். ஓகேங்க,
பாருமா, போதும்.
போட நம்மள இந்த பாருங்க, வாசனை தூக்குற நம்பர்ல பாருங்க. நம்பர்
இனிமே கீழே வச்சிருக்கடா, கீழே வச்சிருடா. அப்படி வச்சிருடா.
பாருங்க நம்பர்ல
இந்த பாருங்க நம்பர்களே, சொல்லு.
பாருங்க எவ்வளவு டேஸ்ட் பாக்குறதுக்கே உன்னை பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு நம்பர்.
இன்னும் கொஞ்சம்
உன்னை
பாக்குறதுக்கே நல்லா இருக்கா?
ஓகே, அவ்வளவுதான் நண்பர்களே.
இந்த பாருங்க, இந்த குச்சி பாருங்க.
மில்க் ஷேக் ரெடி.
குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுடா.
எப்படி நான் சொல்றேன்,
நல்லா இல்லாம கூட
வேற லெவல் நம்பர்ல. பிளடி ஸ்வீட் எப்படி இருக்குதா? Bloody sweet,
டேய்,
உங்களுடைய கருத்து?
மயக்கம் வந்தாடா? மயக்கம் வந்தா?
நல்லதா இருக்குது.
ஆனா
எனக்கு சாக்லேட் தான் பிடிக்காது.
ஆ ஆ உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு சாக்லேட் பிடிக்கல, அதனால
பிளடி ஸ்வீட் நம்பர்ல.
ஆனா செம்மையா தான் இருக்குது.
நீங்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுங்கடா,
நல்லா சாப்பிடுவோம்.
நம்மள
ட்ரை பண்ணுங்கடா.
Bloody sweet. Bloody sweet.
ம்.